சுவாமியோட ஜீவ சமாதி அன்னைக்கு காலையில் இங்கே வந்திருந்தேன். சுவாமியை தேடிட்டு இருந்தேன். யார் சிவகுமார் சாமியை தேடிட்டு இருந்தேன், பார்க்க முடியல. சரி, கொஞ்ச நேரம் இருந்து கும்பிட்டுக்கிட்டு அக்கா எங்கே அப்படின்னு கேட்டேன். காரைக்குடிக்கு எங்கேயோ போயிருக்காங்கப்பா, சாயங்காலம் வந்துடுவாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அன்னைக்கு வந்து ஒரு பாகவதர் பாடுறதாட்டும் அதுக்கு ஒரு தபையில் ஹார்மோனியம்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்களே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் கொண்டு வராங்கன்னு சொன்னதுனால பெருமாள் இப்போதைக்கு ஹார்மோனியம் தபையெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்போ நான் நினச்சேன், தபையில ஹார்மோனியம் தானே நிறுத்தி விட்டுருக்கு, நம்மளை கிடம் வாசிங்க வாசிக்க வச்சுருக்கலாம், சரி பரவாயில்லை அப்படின்னு இங்கே வந்துட்டோம். நான் மத்தியானம் இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்து அப்படி சாமியை பார்த்துட்டே இருந்தேன். சாமி இப்போ பேசும்போது சொன்னாங்களா காதல் அப்படின்னு. நேற்றுக்கு நான் சாமியை போட்டு விட்டேன், சார் இப்போ 2 பேருக்கு மேலே எனக்கு பயங்கர காதலாக இருக்குது அப்படின்னு. அந்த காதல் வேறு யாரும் இல்லை, ஒன்று யோகிராம் சுரத்குமார், ஒன்று நம்ம சிவகுமார சாமி. இதில் நீங்கள் கை தட்டணும். நான் ஏதாவது அப்படி நினச்சிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணோம்னா இவங்க மேலே அந்த காதல ஆரம்பிச்சிருவேன். அந்த காதலில் வந்து எனக்கு கண்ணில் அப்படி அது அழகே இல்லை, தெரியாமல் அப்படியே வரும். அதே மாதிரி அன்னைக்கில் உட்கார்ந்து அப்படி பார்த்துட்டே இருந்தேன். சுவாமியோட ஜீவ சமாதி நாள், மூச்சு காற்றா ஃபுல்லாக பரவி நம்ம கூட இருக்கக்கூடிய தினத்தில் ஏதாவது ஒரு பாட்டு பாடிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரூமில் போயிட்டேன். ரூமில் போய் இருந்தோன்னே சாமிக்கு தாளாட்டுற மாதிரி ஒரு பாட்டு எழுதுவோம் அப்படின்னு நினச்சோடனே பெண்ணை எடுத்தேன். சடா சடான்னு 5-6 வார்த்தைகள் வந்தது. அதை வச்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு டியூன், இது பழைய காலத்து ஒரு பாட்டில் உண்டு, அந்த டியூன் தான் அது. எழுதிருக்க பாடுறேன். நான் பாடுறதை கேட்டு நீங்கள் அப்படியே பாடினா போதும். யோகி ராமா சூரத்குமாரா, யோகி ராமா சூரத்குமாரா, ராமா சூரத்குமாரா, கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. யோகி ராமா சூரத்குமாரா, யோகி ராமா சூரத்குமாரா, கண்ணே கண்ணின் மாமணியே யோகி ராமா சூரத்குமாரா.
அண்ணாமலையின் கண்மணியே ஆரீராரோ ஆராரோ. தவஞானியாய் அவதரித்த யோகி ராமா சூரத்குமாரா. ஞான கண்ணால் அருள் பொழியும் யோகி ராமா சூரத்குமாரா. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. சிரத்தையாய் வாழ்ந்திட சிரட்டையை ஏந்தியவா. சிரத்தையாய் வாழ்ந்திட சிரட்டையை ஏந்தியவா. வேதனை எல்லாம் விசிறியால் போக்கியவா. ஆராவமுதே அருணையின் மகனே யோகி ராமா சூரத்குமாரா. ஆராவமுதே அருணையின் மகனே யோகி ராமா சூரத்குமாரா. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. சுற்றுகிற உலகத்தில் சுற்றமும் அறிந்தவா. சுற்றுகிற உலகத்தில் சுற்றமும் அறிந்தவா.
பற்றுகள் களைந்திட பரிவோடு காத்திடும் யோகி ராமா சூரத்குமாரா. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. ஜென்மம் பல நான் பிறந்து வந்தாலும் ஜென்மம் பல நான் பிறந்து வந்தாலும் உன்னை மறவாத வரம் தருவாயே. உன்னை மறவாத வரம் தருவாயே. யோகி ராமா சூரத்குமாரா ஆரீராரோ ஆராரோ. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. காசியினிலே கண்கண்ட யோகியே காசியினிலே கண்கண்ட யோகியே தவயோகி சூரத்குமாரரே தவயோகி சூரத்குமாரரே. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ ஆராரோ. யோகி ராமா சூரத்குமாரா யோகி ராமா சூரத்குமாரா. தவ வாழ்வு அனைத்தும் மக்களுக்காய் வாழ்ந்தாய். தவ வாழ்வு அனைத்தும் மக்களுக்காய் வாழ்ந்தாய். ராமநாமத்தின் மகிமையை தந்தாய். ராமநாமத்தின் மகிமையை தந்தாய். எங்கள் யோகியே எங்கு சென்றாயோ? எங்கள் யோகியே எங்கு சென்றாயோ? நாமம் சொல்லிட கண் முன்னே வருவாயோ? நாமம் சொல்லிட கண் முன்னே வருவாயோ? யோகி ராமா சூரத்குமாரா யோகி ராமா சூரத்குமாரா. கண்ணே கண்ணின் மாமணியே ஆரீராரோ ஆராரோ. ஆரீராரோ ஆராரோ. ஆரீராரோ ஆராரோ. ஆரீராரோ ஆராரோ.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar போற்றி.